அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மிதுனம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் பாதை மாறும் நேரம் என்றே சொல்லலாம். ஒரு புதிய பாதையில நீங்க செல்ல போறீங்க. இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் ராசியிலேயே வக்ரம் பெற்று இருக்கிறார். மிதுனம் ராசிக்கு பாதகாதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு. வக்ரம் பெற்று ராசியில் இருக்கும்போது அதுவும் பத்து குடியவனாகவும் வராரு. அந்த வகையில வேலை மாற்றம், இடமாற்றம் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு அட்லீஸ்ட் வீடு மாற்றமாவது ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு இடமாற்ற சிந்தனைகளாவது ஏற்படும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு புதிய வாய்ப்புக்காக தேடிட்டு இருப்பீங்க. அந்த புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னோட்டமான மாதமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் இருக்கும். அந்த வகையில உங்களுடைய பாதை மாறும் காலம் என்றே சொல்லலாம். இந்த குரு பகவான் ராசியிலேயே வக்ரம் பெற்று இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. உடல் நலத்துல தொந்தரவு போன்றவை பெரிய அளவுக்கு ஏற்படாது. ராசியிலேயே வக்ரம் இல்லாமல் இருந்தாதான் பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். இப்போ வந்து மாற்றம் என்பது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றம் தான் ஏற்படும். அதனால இந்த குரு இருக்கக்கூடிய ஸ்டேட் வந்து நல்லதுதான், பிரச்சனை கிடையாது. சனி பத்தாம் பாவகத்துல சனி இருந்து ஹார்ட் ஒர்க்கை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் கடந்த ஒரு நாலு மாசமா வக்ரம் பெற்று இருந்தது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியோட வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு சனியை பொறுத்தவரையிலும். அதனால வந்து உங்களுக்கு வேலையில ஒர்க் ப்ரெஷர் இல்லாம, வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இல்லாமல் இருப்பீங்க. மேலதிகாரிகளுடைய டார்ச்சர் இல்லாம இருப்பீங்க. அல்லது உங்களுக்கு தொல்லை கொடுத்த மேலதிகாரி வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போகலாம், அல்லது வேற கம்பெனி மாறி போகலாம். உங்களுக்கு இனிமேல் இந்த தொல்லை இல்லாம இருப்பீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. அது வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பாசிட்டிவான விஷயம். மேலும் புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு வேலை இழந்துட்டு வேலை தேடுறீங்கன்னா அந்த வாய்ப்பும் கிடைக்கும். பெரும்பாலானோருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல சனி வக்கரமாகாம தான் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கடந்த காலத்துல பெரிய அளவுக்கு ரிஸ்க் இருந்திருக்கும் வேலை விஷயமா. அதே போல சில பேர் வேலையை திடுதிப்புன்னு விட்டுட்டு கூட புதிய வாய்ப்புக்காக தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வேலை இந்த நேரத்துல கிடைக்கும். அதே போல உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த நேரம் உங்களுக்கு பாசிட்டிவ். நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணாகுன்ற மாதிரி எந்த முயற்சி எடுக்கிறீங்களோ அது சக்சஸ் ஆகும். நான் எந்த முயற்சியுமே நான் எடுக்கல, அமைதியா இருக்கிறேன் அப்படின்னா ஏதாவது சக்சஸ் ஆகுமா? நம்மளை தேடி எதுவுமே வராது. நாம தேடி போகும்போது கண்டிப்பா நம்ம தேடக்கூடிய விஷயம் நம்மளை நோக்கி ஓடி வரும். அந்த வகையில இறைவன் கிட்ட கூட பாத்தீங்கன்னாக்க, இறைவனை நோக்கி நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அந்த இறைவன் பத்து ஸ்டெப் நம்ம முன்னாடி எடுத்து வைப்பார் அப்படின்றது தான் ஒரு பொதுவான கருத்து. அந்த வகையில நம்ம நிறைய எஃபோர்ட் போடுவீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, உங்களுக்கு வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அதே போல முகத்திலையும் ஒரு பிரைட்னஸ் இருக்கும். இதெல்லாம் இந்த குரு வக்கரமானதுனால ராசியில் இருக்கிறதுனால பாசிட்டிவ் தான்.
மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சனி இருக்கிறதுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த சனி இருக்கக்கூடிய ஸ்டேட்டுமே நல்லா தான் இருக்கு. இப்போ அடுத்தது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் டிசம்பர் நாலாம் தேதியிலிருந்து. இந்த செவ்வாய் வந்து ஆறு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கலாமான்னாக்க அது நெகட்டிவ் தான். பொதுவாகவே ராசி அல்லது லக்னத்துக்கு ஏழுல வந்து செவ்வாய் இருக்குன்னா அது கணவன் மனைவி உறவு நிலையில சிக்கலை ஏற்படுத்தும், சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தும். அந்த வகையில ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கு. இருந்தாலும் ஆறு கூடியவன் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னா கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அந்த காலகட்டத்துல. சில பேருக்கு வந்து தொழில் காரணமாவது பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சில பேருக்கு ஒரே வீட்டுல இருந்தா கூட தனித்தனியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சுப காரியத்துக்காக முயற்சி பண்றேன், அது சக்சஸ் ஆகுமா? பெண்களாக இருந்தா சக்சஸ் ஆகும். வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அது வந்து அமையல அப்படின்னாக்க இந்த நேரத்துல மாதத்தோட முதல் பகுதியில வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ரெண்டாவது பகுதியில, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு வாய்ப்புகள் இல்லை. அதே போல கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையா போனீங்கன்னா அதுவுமே பெரிய பாதிப்பு இல்லை. ஆனா செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது நெகட்டிவ் தான். அதே போல இந்த சூரியன் வந்து உங்க ராசிக்கு மூணு கூடியவன் ஆறாம் பாவகத்துல இருக்கிறது நல்லது. ஆறாம் பாவகத்துல புதனுமே ஆறாம் பாவகத்துல தான் இருக்கு. சுக்கிரனும் ஆறாம் பாவகத்துல டிசம்பர் இருபதாம் தேதி வரலும் சுக்கிரன் இருக்கும். ஸோ இந்த ஆறாம் பாவகம் வலுப்பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் வரும். புதிய கடன் வாங்கி பழைய கடனை கட்டுவீங்க. புதிய கடன் வாங்கும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட பணம் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாம கஷ்டப்படுவீங்க. அதனால குடுக்கல் வாங்கல் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு எவிடன்ஸ், ஒரு டாக்குமெண்ட்டை மேக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. சில நட்புகள், சில உறவுகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. அவங்களுடன் மன வருத்தங்கள் ஏற்படும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஒர்க் பண்ற இடத்துல நல்லா இருக்கும், ஆனா வந்து வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு. அதாவது வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் நிம்மதி இல்லாத இருக்கிற மாதிரி இருக்கும். சில உறவு கிட்ட பேசுனீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு சில மன கஷ்டங்கள் இருக்கும். அதே போல இந்த ஆறாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறது ஒரு விபரீத ராஜயோகம். மூணு குடியவன் ஆறாம் பாவகத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பொதுவாகவே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு தேர்வு எழுதுறீங்க, அரசு பணிக்காக முயற்சி பண்றீங்கன்னா உங்க ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்குன்னாக நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டே வரும், பாசிட்டிவா வரும். அதே போல எதிரிகள் எதிர்ப்புகளை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது, நோய் வந்தாலும் அதுக்குரிய மருத்துவம் கிடைச்ச உடனே குணமாகும், பெரிய அளவுக்கு நோய் பாதிப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து சூரியன் இருக்கிறது ஒரு பாசிட்டிவ் தான் டிசம்பர் பதினாறாம் தேதி வரை. ஆனா டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சூரியன் வந்துடும். இந்த சூரியன் ஏழாம் இடத்துல வந்தாங்க அங்க செவ்வாயை அஸ்தங்கப்படுத்தும். அந்த வகையில் அது நெகட்டிவ் தான். திருமண வாழ்க்கையில நெகட்டிவ் தான். அதுவும் குறிப்பா மாதத்தோட பிற்பகுதியில வரன்கள் பாக்குறீங்கன்னா செட் ஆகாம இழு இழுபறியாக இருக்கும். அதே போல மாதத்தோட பிற்பகுதியில ஒரு இனம் புரியாத கோபம், டென்ஷன் வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து வரும். உங்களுக்கு அமைந்த வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் ஒரு டென்ஷன், எமோஷனல் டைப்பா இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையும் வெளிப்படையா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. கோபம், டென்ஷன் அதிகமாகவே இருக்கும். அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது இந்த மாதத்தோட பிற்பகுதியில முக்கியமா. அதே போல இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் அஸ்தங்கப்படுத்துறதுமே நெகட்டிவ் தான். கணவன் மனைவி உறவு நிலையில விரிசல்களோ அல்லது பிரிவுகளோ ஏற்படும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏற்பட்டுடாது. இப்போ உங்க ஜாதகத்துல பொருத்தம் இல்லை, உங்களுக்கு தசாபுக்தியின் அடிப்படையில சரியில்லாம நடந்துட்டு இருக்குது, நல்ல கிரகத்தோட தசாபுக்தி நடக்கல, அல்லது உங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கு, கலசர தோஷம் இருக்கு, சூரியன் செவ்வாயை அஸ்தங்கப்படுத்தி உங்க ஜாதகத்திலுமே இருக்கு அப்படின்னாதான் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த கணவன் மனைவி உறவு நிலையில விரிசல்களோ அல்லது சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளோ ஏற்படுத்தும். அத்தனை பேருக்கும் இது மாதிரி ஏற்படும் அப்படின்னு நாம சொல்ல வரல. இது ஒரு பொது பலன் தான். கோச்சார கிரகங்களின் அடிப்படையில தான் நம்ம இதை சொல்லிட்டு இருக்கிறோம். அதே போல இந்த ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறது நல்லதா? இந்த புதன் மாசம் ஃபுல்லாவே ஆறாம் இடத்துலதான் இருக்கிறாரு. அப்போ ஒரு இனம் புரியாத கவலையும் இருக்கும். அது உறவுகள் சம்பந்தமாக, குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக இனம் புரியாத கவலை இருக்கும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லதா? சில எதிரிகள் வருவார்கள், பெண்களால பாதிக்கப்படுவீங்க, சில உறவுகள் ஏற்படும், சில உறவுகள் ஏற்படும். அந்த உறவுகளால பண இழப்பு அல்லது மன கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எதிராக சில பெண்களாக கூட இருப்பாங்க. அதாவது ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண்ணுன்ற மாதிரி உங்களுக்கு உங்களுடைய சேம் ஜெண்டர்ல இருந்து சில எதிரிகளும் எதிர்ப்புகளும் உங்க உறவுகள் வகையில இருப்பாங்க. அவங்க கிட்ட கவனமாக இருங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கிறது நெகட்டிவ் தான். அதாவது ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது கவலை, ஒரு ஏதோ ஒரு வகையில நீங்க பேசுறீங்க அல்லது நீங்க செயல்படுறீங்க, நியாயமான விஷயத்த சொல்றீங்க, நியாயமா தான் செயல்பட்டு இருக்கிறீங்கன்னா கூட நாலு பேர் அதை விமர்சிக்கிறதுக்கு வருவாங்க. நல்லவனை நாலு பேர் விமர்சிக்கிறதா இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதனால வந்து அதுக்கெல்லாம் செவி சாய்க்காம உங்க வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருங்க. விமர்சகர்கள் தானாகவே அவங்க வழியை பார்த்துக்கிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. நீங்க சக்சஸ் ஆகுறதை மட்டும் யோசிங்க, அதுதான் நல்லது. அதே போல இந்த புதனும் சுக்கிரனும் ஆறாம் இடத்துல இருக்கிறது நெகட்டிவ் தான். பட் சுக்கிரன் வந்து டிசம்பர் இருபதாம் தேதியில இருந்து ஏழாம் இடத்துக்கு போயிடும். அப்போ வந்து சுக்கிரன் ஏழுல இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. குரு சுக்கிரன் பார்வையில் இருக்கும், பணம் வரும். ஆனா மேரேஜ் லைஃப்ல கொஞ்சம் இஷ்யூஸ் அப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கும் மாதம் ஃபுல்லாவே. அதே போல இந்த மாதத்துல ராகு பகவான் ஒன்பதாம் பாவகத்திலையும் மூணாம் இடத்துல கேது இருக்கு. ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு பகவான் தந்தைக்கு பாதிப்பு, பூர்வீக சொத்துல சில வில்லங்கங்கள், பிரச்சனைகள், சில சகோதர வழி உறவுகளால மன கஷ்டங்கள் போன்றவற்றை ஏற்படுத்தும். அப்போ ஒன்பதாம் பாவகத்துல ராகு இருக்கிறதுனால அலைச்சல்கள், பயணங்கள் ஏற்படும், தொலைதூர பயணங்கள் சில பேருக்கு ஏற்படும். அதே போல ஒன்பதுல ராகு இருக்கிறதுனால பொதுவாகவே பாக்கியங்கள் அடைவதில் தாமதங்கள் ஏற்படும். திருமணம் ஆகிறதுல தாமதம், புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுல தாமதம் சில பேருக்கு ஏற்படும், எல்லாருக்கும் கிடையாது. இதுவுமே பொது பலன் தான். ஒன்பதுல ராகு இருந்து ஒன்பதுக்குரிய பத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்நியர்களோடு இருக்கிறீங்கன்னாக்க பண வரவு இருக்கும், வருமானம் கூடுதலாகவே இருக்கும், பெஸ்டாவே இருப்பீங்க. ஆனா வேலை விஷயத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சில விஷயத்துல பாசிட்டிவ் தான். ஒரு வேலையை விட்டாலே இன்னொரு வேலை கிடைக்கும். மேலும் மூணாம் பாவகத்துல கேது, இந்த மூணாம் பாவகத்துல கேது இருக்கிறது முயற்சிக்கேற்ற பலனை கொடுக்கும். மூணுக்குரியவன் இங்க ஆறாம் பாவகத்தில் இருக்கிறதுனால தைரியமா செயல்படுவீங்க. எதையும் பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுடைய வழியை நீங்க தீர்மானிப்பீங்க. உங்களுடைய பயணத்துல வெற்றி அடைவீங்க. எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி ஏற்படும். எதிரிகளை ஜெயிப்பீங்க. இதெல்லாம் வந்து கேதுவால நன்மைதான் இருக்கு. மூணாம் இடத்துல கேது இருக்கிறது நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த வகையில தான் இந்த மாதத்தை பொறுத்தவரை இருக்குது. இதுல வந்து மிருகசிரீசம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தை பொறுத்தவரையிலும் திருமண வாழ்க்கையில தான் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நிறையவே வரும். அதனால நிறைய விட்டு கொடுத்து பொறுமையா போகணும். அதே போல புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடந்த காலத்துல வேலையை விட்டவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். மேலும் ஒரு இனம் புரியாத கவலை மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அது பிள்ளைகள் பற்றிய கவலையாகவும் அல்லது புத்திரபாக்கியம் சம்பந்தமான கவலையாகவும் மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதே போல திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலையை எச்சரிக்கையாக கையாளணும். கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். கடனுடைய அழுத்தங்கள் கொஞ்சம் ஏற்படும். பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடன் வாங்குவீங்க. அதே போல கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பணம் ஓரளவுக்கு வரும். ஆனால் அது கடனை கட்டுறதுக்கு சரியா போகிற மாதிரி தான் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் புதிய உறவு வருது, எதிர்ப்பாளருடைய நட்பு வருது அப்படின்னா நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கூட புதிய உறவு அல்லது சில எதிர்ப்பாளினுடைய நட்பால உங்களுக்கு பண இழப்பு அல்லது மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உடல் நலத்துல கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா புனர்பூசத்துல தான் குரு இருக்கிறாரு. உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், வேலையில மாற்றம் ஏற்படலாம், சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படலாம், ஒரு டென்ஷன் இருக்கும். அதே போல சில விஷயங்கள் உங்கள் நீங்க செய்யறத மற்றவங்க விமர்சிப்பாங்க. அதை பத்தி கவலைப்படாம உங்களுடைய செயல்பாடுகளை செய்யுங்க. அதே போல திருமணத்திற்காக வரன்கள்லாம் கூட வரும் மாதத்தோட முதல் பகுதியில. அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக செலவுக்கு ஏற்ற அளவுக்கு வருமானமும் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துங்க. அலைச்சல் பயணத்தை, தேவையற்ற அலைச்சல் பயணத்தை தவிர்த்துருங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும்னாக்க மண், மனை, விவசாயம், நீர் சம்பந்தமான தொழில்கள், நிதி நிர்வாகம் போன்ற துறைகளில் இருப்பவர்கள், கம்ப்யூட்டர் என்ஜினியரிங் சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள், ஆசிரியர் பணி, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கு, முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கும் வருமானம் கூடுதலாகவே இந்த மாதம் இருக்கும். கடனை கட்டி ஒரு முன்னேற்றமான மாதம் தான். அந்த வகையில சில முடிவுகள் எடுத்து பாதையை மாற்றக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை வழிபட வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி.
அந்த அகிலாண்டேஸ்வரி ஆலயம் அருகாமையில் இருக்குன்னா போய் வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்க அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வம் அம்மன் வழிபாடு செய்யுங்க. மாரியம்மன், துர்க்கை அம்மன், இதை வழிபாடு செய்யுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு, கடன் தொல்லை, நோய் பிரச்சனைகள் இதெல்லாம் விலகும். அந்த அகிலாண்டேஸ்வரியினுடைய அன்பும் அருளும் உங்களுக்கு என்னைக்குமே கிடைக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.